உலகெங்கும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உற்சாகமான காலை வணக்கம். இது Mayiladuthurai Jothi real estate marketing. நம்ம நிற்கிற இடம் மயிலாடுதுறை குத்தாலத்துக்கும் இடையில கோமல் ரோட் அப்படிங்கிற ஜங்ஷன்லேருந்து தெற்கால ஒரு 200 மீட்டர் தூரத்தில் நிற்கிறோம். நம்ம நிற்கிற இடத்துக்கு பேர், இந்த மனைப்பிரிவுக்கு பேர் வந்து திருவள்ளுவர் நகர். டிடிசிபி மற்றும் ரெரா அப்ரூவல் கொண்ட இந்த மனைப்பிரிவில் இந்த நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க இந்த கார்னர் மனை விற்பனைக்கு இருக்குங்க. கிழக்கும் வடக்கும் பார்த்த இந்த கார்னர் மனை 35 அடி அகலம், 55 அடி நீளம். இந்த கார்னர் மனை உடனடியாக விற்பனைக்கு இருக்குங்க. இதுதான் இந்த நகர். ரெரா மற்றும் டிடிசிபி அப்ரூவலோட கூடிய இந்த மனையில் நிறையா வீடுகள்லாம் உருவாகிட்டு இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. குத்தாலம் டு மயிலாடுதுறை இந்த மெயின் ரோட்லேருந்து 200 மீட்டர் தூரத்தில் தான் இந்த இடம் இருக்குது. விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். Jothi real estate marketing, Mayiladuthurai. Cell number 9488925357. Thank you.